உங்க வாழ்க்கையில பாவத்துக்கு அடிமைப்பட்டு விபச்சார பாவம் மதுபான பாவம் ரம்மி விளையாட்டுங்கிற பாவம் ஏதோ ஒரு பாவம் அடிமைத்தனம் போதை வசதிகளுக்கு அடிமைத்தனம் ஏதோ வாலிப தம்பி வாலிப மகளை வெளியே நீ வந்து சந்தோஷமா இருப்பிற மாதிரி காட்டிக்கொள்கிற உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்குது மனசாட்சி பாதிக்குது இந்த பாவத்தை விட முடியலையே இந்த பாவம் தொடருதே நான் என்ன செய்றது என்று சொல்லி இயேசு உனக்கு நன்மை செய்ய வந்திருக்கிறார் ஆண்டவர் சொல்றார் என்னை நோக்கி கோபடு நான் உனக்கு பதில் தருவேன் தமிழ் நோய்க்கு கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார் ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன் மனதுருக்கம் உள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகிறார் அன்பானவர்களே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேச்சரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம் இன்று அநேகர் மாயையான சிற்றின்பங்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் இடம் கொடுத்து பாவத்திற்கு மேல் பாவத்தை தங்களுடைய வாழ்க்கையில் கூட்டிக் கொண்டு பாவத்தை குறித்த உணர்வு இல்லாமல் பாவத்திலிருந்து விடுதலையும் இல்லாமல் பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பாவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தீமையை கொண்டு வந்து நன்மையை இழக்க செய்யும் ஒரு மனிதன் பாவத்தை உணர்ந்து கிறிஸ்துவிடம் வரும்போது ஆண்டவர் அந்த பாவத்திலிருந்து விடுதலையை கொடுத்து அவனுக்கு நன்மை செய்கிறவராயிருக்கிறார் இப்போதும் சகோதரன் மோகன் சி லாஸ்டஸ் அவர்கள் உங்கள் விடுதலைக்காக சிறப்பு ஜபம் ஏற்படுப்பார்கள் எழுதனுசு சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க ஒரு மனிதன் வகை தேடினான் இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த அந்த காலத்தில் சகையு என்ற ஒரு மனிதன் அவர் ஒரு பெரிய ஐஸ்வர்யவான் பெரிய பதவியில் இருக்கிற டாக்ஸ் கலெக்டர் என்கிற பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர் எரிகோ இந்த பட்டணத்திலே வசித்தார் இயேசு பற்றி கேள்விப்பட்டிருந்தார் இயேசு என்கிற ஒருவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார் அவரை பார்த்தா தீர்க்கதரிசி மாதிரி இருக்குது ஒருத்தர் சொல்றாங்க இல்லைங்க அவர் கடவுள் வானத்தை பூமி உண்டாக்கினவர் அவர் மாதிரி யாருங்க அற்புதம் செய்ய முடியும் சப்பானியை நடக்க வைக்கிறாரு குருடருக்கு பார்வை கொடுக்கிறாரு மருத்துவரை கூட எழுப்பி விடுகிறாரு கடவுளால் தான் அப்படி செய்ய முடியும் கடவுள் நம்மை சந்திக்க வந்திருக்கிறார் என்றெல்லாம் சொன்னாங்க இதெல்லாம் கேட்க கேட்க அவனுக்குள்ள என்ன ஆசை நான் இயேசு பற்றி இவ்வளோ கேள்விப்படுகிறேன் நானே அவரை பார்க்கணும் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நான் பார்த்து அறியணும்னு சொல்லி அவருக்குள்ளே ஒரு ஆசை வந்தது உங்களுக்கு ஆசை இருக்கிறா ஏசு எப்படிப்பட்டவர் நீ பார்க்க ஆசையாக இருக்கிறா ஆமாம் ஏசு எப்படிப்பட்டவர் பார்க்க போடினா அவர் வந்து குள்ளனான மனுஷன் அதனால ஒன்னி ஒன்னி பார்க்குறாரு இயேசு சுற்றிலும் பெருங்கூட்டம் இருக்கும்ல சீசர்கள் இருக்கிறாங்க ஜனங்கள்னு இருக்கிறாங்க இவர் வர குள்ளமான ஆளாச்சா பார்க்க முடியல அதனால் ஒரு மரத்தில் ஏறி உட்காந்து இயேசுவை பார்க்கணும் அவளோடு காத்திருந்தார் ஏசு அவருக்கு தன்னை வெளிப்படுத்தினார் உன் வீட்டில் நான் தங்கணும் வா சகைவே அழைச்சிட்டு போனார் இயேசு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி அவருடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு பண்ணினார் அவருக்குள்ள தான் அந்த ஆசை வந்தது இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க உங்களுக்கு ஆசை இருக்குதா இயேசு எப்படிப்பட்டவர் என்று அறிந்து கொள்ள நாம் வணங்குகிற கடவுள் எப்படிப்பட்டவர் என்று முதல்ல அறியணும் நீங்கள் முதல்ல அறியணும் சும்மா எதை சொல்றாங்க இதெல்லாம் நம்புறதெல்லாம் கடவுள் அப்படி இருக்க முடியாது அது வந்து தவறான நம்பிக்கை உங்களை சாபத்தை கொண்டு வந்து விடும் அதனால் நீங்கள் வணங்குகிற கடவுள் எப்படிப்பட்டவர் அவர் என்ன செய்தார் மனிதனுக்காக என்ன செய்தார் எனக்காக என்ன செய்தார் அவர் இந்த உலகத்தில் வந்து என்னத்தை தான் செய்திருக்கிறார் மக்களுக்கு அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் இந்த காலத்தில் சொல்லப்பட்ட கதை தனிவசம் சொல்கிறாங்க உண்மையாக பொய்யன்னு தெரில வட பகுதியில் வேறு மாதிரி எழுதுறாங்க தென்பகுதியில் வேற வேறு மாதிரி எழுதுறாங்க அதெல்லாம் நம்பும்படியான காரியம் அல்ல ஆனால் உண்மையான கடவுள் யார் என்பதை நீங்கள் அறியணும் நீங்கள் விரும்பணும் அவர் யார் அவர் எப்படிப்பட்டவர் என்பதாக அவரை குறித்து தான் நம்ம வந்து பல சில வருஷமாக தியானித்து கொண்டே வருகிறோம் அவர் அன்பானவர் அவர் பரிசுத்தம் உள்ளவர் அவர் சமாதானம் தருகிறவர் அவர் உள்ளவர் அவர் மனதுருக்கம் உள்ளவர் அவர் நமக்கு அற்புதங்களை செய்கிறவர் அவர் சுகம் தருகிறவர் விடுதலை தருகிறவர் இப்படி அவரை குறித்து ஏராளமான காரியம் சொல்லப்பட்டிருக்கதில்லை அதை தியானித்து கொண்டே வந்தோம் இன்றைக்கு இந்த இயேசு எப்படிப்பட்டவர் ஒரு வசனத்திலிருந்து ஒரு வார்த்தையில் நம்ம அவரை குறைத்து பார்க்கலாம் வேத புஸ்தகத்தில் அப்போ சில நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் இந்த இயேசு பற்றி ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது அவர் நன்மை செய்கிறவராய் மக்கள் மத்தியிலே சுற்றி தெரிந்தார் அவர் ஜனங்கள் மத்தியிலே நன்மை செய்கிறவராக ஜனங்கள் மத்தியிலே நடமாடினார் என்ன வசனம் சொல்லுகிறாரு அப்போ இயேசு எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னால் நன்மை செய்கிறவர் சொல்லுங்கள் இயேசு நன்மை செய்கிறவர் அவர் ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவர் இன்னைக்கு ஏதோ ஒரு நன்மை உங்களுக்கு தேவைதானே சுகம் தேவையா விடுதலை தேவையா ஒரு ஆசிர்வாதம் தேவையா நிந்தை மாறணுமா உங்களுடைய பணப்பிரச்சனை தீரணுமா ஒரு நன்மையான காரியம் நடக்கணும்ல இயேசு நன்மை செய்கிற ஆண்டவர் அவர் இந்த உலகத்தில் இஸ்ரேவேல் தேசத்தில் தான் அவர் அவதரித்தார் அந்த இஸ்ரேல் தேசத்தில் மூன்றரை ஆண்டு காலம் ஊழிய செய்தார் முப்பது வயசில் ஊழிய ஆரம்பித்து முப்பத்தி மூன்றரை வயது வரைக்கும் ஊழிய செய்தார் அதன் பிறகு அவரை சிலுவையில் அறைந்தார்கள் அவர் மறுபடி உயிரோடு எழுந்தார் இன்றைக்கு உயிர் உயிரோடு இருக்கிறார் அந்த மூன்றரை வருஷம் அவர் என்ன செய்தார் என்றால் ஜனங்கள் மத்தியிலே நடமாடினார் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் போய் அதில் தேவை உள்ள மக்களுக்கு நன்மை செய்தார் சிலரை அவரை தேடி போய் நன்மை செய்கிறார் அவரை தேடி வந்தவர்களுக்கும் அவர் நன்மை செய்தார் இவ்வளோ அற்புதமான ஆண்டவர் பார்த்தீங்களா சிலருக்கு அவரை தெரியலை அதனால் அவரே தேடி போய் அவங்களுக்கு நன்மை செய்தார் சிலர் அவரை கேள்விப்பட்டு அவரை தேடி வந்தாங்க அவங்களுக்கும் நன்மை செய்தார் அவரை தேடி வந்த ஒருவரை கூட இதெல்லாம் அவனுக்கு செய்ய போ நீ பாவி இனி துன்மார்க்கன் உனக்கெல்லாம் சுதந்திரம் இடையா இருப்போ அப்படின்னு ஏசு யாரையும் இல்லை எல்லாருக்குமே அவர் நன்மை செய்தார் அவரை தேடி வந்த அத்தனை பேருக்கும் யூதர்களுக்கு மட்டுமல்ல ரோமர்கள் அவர்களை அடிமையாக ஆட்சி செய்து கொண்டிருந்த ரோம அரசாங்கம் அந்த ரோமர்கள் கூட வந்தாங்க அவங்களுக்கு அற்புதம் செய்கிறார் யூதர் அல்லாத மக்கள் கிரேக்கர்கள் வந்தாங்க காணானியர்கள் வந்தாங்க எல்லாருக்கும் அவர் அற்புதம் செய்கிறார் அதனால தான் அவர் சர்வலோகத்தின் ஆண்டவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கோ ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ குறிப்பிட்ட மதத்திற்கோ ஒரு ஆண்டவர் அல்ல இயேசு அவர் எல்லாருக்கும் உரியவர் யார் வந்தாலும் நீ என்ன மொழி பேசுகிற எந்த மாநிலம் என்ன காரியம் அதெல்லாம் கேட்க மாட்டார் விசுவாசிக்கிறியா அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு அற்புதம் செய்வார் நன்மை செய்கிற ஒரு ஆண்டவர் அந்த இயேசு கிறிஸ்து சிலரை தேடி போய் நன்மை செய்தார் அவளை தேடி வந்து நன்மை பெற்றாங்க இவர் தேடி போய் அவங்களுக்கு நன்மை செய்கிறார் அப்படிப்பட்ட சில சம்பவங்களும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது வேத புஸ்தகத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது இயேசு சமாரியாவில் சமாரியான்னு ஒரு பட்டணம் அங்கே சீகார் என்கிற ஒரு இடம் அந்த இடத்துக்கு பெயர் இயேசு தன் சீசரோடு அங்கே வருகிறார் வந்தவுடனே ஒரு கிணறு கிணத்தின் அருகிலே உட்காருகிறார் அந்த காலத்தில் கிணறுலாம் ஊருக்கு வெளியில் இருக்கும் ஊருக்கு வெளியில் தோட்டத்தில் பெண்கள் கிராமத்துலேருந்து வந்து தண்ணி எடுத்து கொண்டு போவாங்க அதுதான் வழக்கம் இப்போல்லாம் குழாயில் திறந்த தண்ணி வருதில்ல வீடுகளுக்கு அப்போ அப்படி கிடையாது இல்லை எங்கள் கிராமம் நான் பிறந்த வளர்ந்த காலத்தெல்லாம் ஊற்றுல தண்ணி எடுக்க போவோம் தண்ணி எடுக்கிறதுக்குன்னு கிணறுகள் இருக்கும் குடி தண்ணீர் அங்கே போய் தான் எடுத்துகிட்டு வருவாங்க அது மாதிரி ஒரு ஊருக்கு வெளியில் ஒரு கிணறு அங்கே ஆள் நடம மத்தியான நேரத்தில் இயேசு வந்து நிறைய ரொம்ப தூரம் நடந்ததுனால கொஞ்சம் களைப்படைந்து உட்காந்துட்டார் இயேசு அந்த கிணற்றின் அருகே சீசரில் கூப்பிட்டார் பசி எடுக்குது இல்லை ஆமாம் ஆண்டவர் சொன்னார் ஊருக்குள்ளே போய் ஆகாரம் வாங்கிட்டு வாங்க நீங்களும் சாப்பிட்டுட்டு எனக்கு ஆகாரம் வாங்கிட்டு வாங்கன்னு ஆண்டவர் அனுப்பினார் எல்லாரையும் அனுப்பிட்டார் பன்னெண்டு சீசர்கள் யாராவது ஒருத்தர் சொல்ல உங்களுக்கு துணையாக நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம் ஆண்டவரே வேண்ட வேண்ட நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்க என்ன எல்லாரையும் ஆண்டவர் அனுப்பிட்டார் ஏன் என்றால் அங்கே ஆண்டவர் ஒரு பெண்ணுக்கு நன்மை செய்ய வந்திருக்கிறார் இயேசு ஒரு நோக்கம் இல்லாமல் எங்கேயுமே போவதில்லை அவர் ஏன் அந்த கிணத்தினருக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறார் ஒரு தேவையோடு இருக்க ஒரு பெண் வரப்போகிறாள் ஒரு மகள் அவளுக்கு ஒரு தேவை இருக்கிறது அவளுக்கு ஒரு நன்மை தேவை அந்த நன்மையை செய்வதற்கு தான் இயேசு வந்து காத்திருக்கிறார் அதுக்கு சீசர்லாம் என்ன பரவாயில்லையே வியாதிய பிசாசு பிடிஞ்சா இருக்கலாம் இவள் பாவத்தினாலே பாதிக்கப்பட்டவள் பாவத்தினாலே பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நன்மை செய்யணுமானா எல்லாருக்கும் மத்தியில் பாவத்தை சொல்ல முடியாது அது அவளை அவமானப்படுத்துவதாகிவிடும் அதனாலேயே எல்லோரும் போங்கன்னு அனுப்பி வைத்துட்டு காத்திருந்தாள் ஒரு மகள் வருகிறாள் ஒரு பெண் தண்ணீர் எடுக்க பொதுவாக நடு மத்தியானத்தில் பெண்கள் தண்ணீர் எடுக்க வர மாட்டாங்க இவள் நடு மத்தியானத்தில் வருகிறாள் ஏன் அப்போ தான் யாருமே இருக்க மாட்டாங்க இந்த குழாயடியில் கிணத்துல தண்ணீர் இருக்க இடத்துல தான் பெண்கள் நிறைய கூட்டமாக நிறைய பேசுவாங்க சண்டை போடுவாங்க அடுத்த அளவு பெற்றி பேசுவாங்க இதெல்லாம் நடக்கும் பார்த்தீங்கன்னா கூச்சல் குழப்பமாக இருக்கும் குழாயடி சண்டை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அது மாதிரி அப்போ யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த மகள் தண்ணீர் எடுக்க நடு மத்தியானத்தில் வருகிறாள் ஏன் இவள் பாவத்திலே வாழ்ந்த ஒரு பெண் விபச்சாரம் என்கிற பாவத்திலே வாழ்ந்த ஒரு பெண் அந்த ஊருக்கே தெரியும் இவள் ஒரு பாவியான பெண் என்று அதனால் உங்கள் ஊரில் அப்படி பாவமாக செய்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பாவம் செய்த பெண் இருந்தால் தண்ணி எடுக்க வந்து என்ன சொல்லுவீங்க வந்துட்டா பெரிய பரிசுத்த வாட்டி வந்துட்டா ஊரையே கெடுத்துக்கிட்டு இருக்கா வந்து தண்ணி எடுக்க வந்திருக்கா பாருன்னு ஜாடை போட்டு பேசுவாங்க அவளை இன்னும் காயப்படுத்துவாங்க அதனால் ஜனங்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஆட்கள் வர மாட்டாங்க அதனால தான் அவள் நெடுமதியானத்தில் வருகிறாள் யாருமே இருக்க மாட்டாங்க போய் தண்ணி அடிச்சுட்டு வந்துடலாம் நம்மளை பரிகாசம் பண்ணுறவங்க குற்றம் பண்ணுறவங்க யார் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த நேரத்தில் தண்ணீர் எடுக்க வருகிறாள் ஆனால் இயேசு அவளை பார்த்து அவள் தண்ணீர் மொழும் பொழுது மகளே எனக்கு குடிக்கிற கொஞ்சம் தண்ணி கொடுக்குறியா அப்படின்னு கேட்குறாள் இவள் வந்து சமாரிய பெண் அவர் வந்து யூதத்தை யூத ஒரு மனிதர் இந்த யூதர்கள் சமாரியர்கிட்ட தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க நம்ம ஊரில் இருக்கல இது மாதிரி தான் ஜாதி பிரச்சனை அந்த காலத்தில் இருந்துருக்குது இவங்க வந்து தாழ்ந்த ஜாதி இவங்ககிட்ட அவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க தண்ணி வாங்கி குடிக்க மாட்டாங்க அது மாதிரி அந்த காலத்தில் இருந்துருக்கு சமாரியர்கள் இங்கே கலப்படம் அதனால் யூதர்கள் அவளை மதிக்க மாட்டாங்க ஆனால் ஏசு யூதனாக இருந்தாலும் அவள்கிட்ட மகளே தண்ணி கொடுக்குறியா குடிக்கன்னு கேட்குறாரு இவனுக்கு நம்பவே முடியல யூதர்கள் நம்மளை அற்பமாக நினைப்பாங்க பாவின்னு நினைப்பாங்க என்ன நம்மகிட்ட தண்ணி கேட்கிறார்னு சொல்லி ஆச்சரிய நீர் யூதனாக இருக்க என்னிடத்தில் தண்ணீர் கேட்கலாமா என்பதை போல பேசுகிறாள் அப்போ இயேசுகரசு ஜீவ தண்ணீரை குறித்து பேசினார் தாகமெடுக்காத ஜீவ தண்ணீரை நான் உனக்கு தர முடியும் அதுதான் சமாதானத்தை கொடுப்பது பாவ மன்னிப்பை கொடுப்பது நித்திய ஜீவனை தருவது அவளுக்கு அதை குறித்து பேசுகிறார் அவளுக்கு உடனே என் பாவம் மன்னிக்கப்படணும் அவன் அந்த பாவத்தில் இருக்கிறாள் பாவம் அவளை பாதித்து விட்டது நிம்மதி இல்லை சமாதானம் இல்லை ஐந்து புருஷர்களோட வாழ்ந்திருக்கிறாள் இப்போ இருப்பதும் அவளுடைய கணவன் கிடையாது இல்லீகல் ஒரு ஹஸ்பண்டோட வாழுகிறாள் ஏசை கேட்க அவன் புருஷனை கூட்டிகிட்டு வரையான் இல்லை எனக்கு புருஷனை இல்லைன்னு உடனே ஆண்டு சொல்கிறார் எனக்கு தெரியும் ஐந்து புருஷரோட வாழ்ந்த நீ ஒன்று மாத்தி ஒன்று மாற்றி ஒன்று மாத்தி இப்பமும் ஒரு ஊத்தனோட வாழ்ற அவன் கணவனே கிடையாது கரெக்டாக சொன்ன உடனே அவளுக்குள்ளே ஒரு தீர்க்க தரிசி எல்லாம் அறிந்திருக்கிறார் என்ற எண்ணம் அந்த ஆகவே அவள் மனம் திரும்புகிறாள் அதனால் இந்த பாவம் என்னை விட்டு மாறணும் இந்த பாவ பாரம் என்னை விட்டு விலகணும் இந்த அசுத்தமான வாழ்க்கை நீ எனக்கு ஒரு பரிசுத்த வேணும் அந்த தாகம் அவளுக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது யார் இடத்துல போகிறது யார் மன்னிப்பாங்க யார் எனக்கு வாழ்க்கை தருவாங்க இதெல்லாம் உள்ளத்தில் இருந்த இயக்கங்கள் ஏசுவதை அறிந்ததுனால தான் இந்த நன்மையை இவளுக்கு செய்ய வேண்டும் என்று அங்கே வந்து அமர்ந்திருந்தார் ஏன்னா அவளுக்கு நிம்மதி இல்லை பாவத்தினால் உண்டான பாதிப்பு இன்னைக்கு உங்களுக்கு சமாதானம் இருக்குதா நிம்மதியில்லை வேலை இருக்குது சம்பளம் இருக்குது பணம் இருக்குது பிஸ்னஸ் இருக்குது நிம்மதி இருக்குதா நிம்மதி இல்லை சமாதானம் இல்லை மனசாட்சி வாதிக்குது குற்றப்படுத்துகிறது பாவத்தின் பாதிப்பு நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுறீங்க அதுக்கு என்னென்னோ பண்ணி தான தர்மம் பண்ணி பார்க்குறீங்க பரிகாரம் பண்ணி பார்க்குறீங்க ஒன்றும் நடக்கலை உள்ளத்தில் குற்றம் மனசாட்சி வாதிக்குது நிம்மதியே இல்லை அப்போ உங்களுக்கு ஒரு நன்மை என்னென்னா பாவம் மன்னிக்கப்படணும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறணும் அப்பதான் சமாதானமா இருக்க முடியும் உங்க வாழ்க்கையில பாவத்துக்கு அடிமைப்பட்டு இருக்கிறீங்கல்ல விபச்சார பாவம் மதுபான பாவம் ரம்மி விளையாட்டுங்கிற பாவம் ஏதோ ஒரு பாவம் அடிமைத்தனம் போதை வசதிகளுக்கு அடிமைத்தனம் ஏதோ வாலிப தம்பி வாலிப மகளை வெளியே நீ வந்து சந்தோஷமா இருப்பார் மாதிரி காட்டி கொள்கிற உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்குது மனசாட்சி பாதிக்குது இந்த பாவத்தை விட முடியலையே இந்த பாவம் தொடருதே நான் என்ன செய்யறது என்று சொல்லி இயேசு உனக்கு நன்மை செய்ய வந்திருக்கிறார் உன் பாவத்தை மன்னிக்க பாவத்தில் இந்த விடுதலை கொடுக்க ஒரு மெய் சமாதானம் கொடுக்க இந்த பெண் பார் வாழ்நாள் முழுவதும் இதுவரைக்கும் பாவத்தில் வாழ்ந்து நிம்மதி இல்லாமல் இருந்த பெண் ஏசு அவளை சந்தித்து பாவ மன்னிப்பின் சந்தோஷத்தை கொடுத்தா இப்ப அவள் ஊருக்குள்ள ஓடி போய் எந்த மக்களை கண்டு பயந்து ஒதுங்கினாலோ அதே மக்கள் மத்தியில போய் என்னை பற்றி ஒருவர் சொன்னார் வந்து தான் மேசியாவா வந்து பாருங்க என்னை பற்றி எல்லாமே சொன்னார் என் வாழ்க்கையை மாத்திட்டாரு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன் பாவத்தெல்லாம் எல்லாம் மன்னிச்சுட்டா நீங்களும் வாங்க அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் பெருங்க நீ ஊரையே கூட்டி கொண்டு வந்து விட்டாள் ஊருக்கு பயந்து தனியாக தண்ணீர் எடுக்க வந்த ஒரு பெண் ஒரே இயேசுன்ற கூட்டி கொண்டு வந்தாள் சமாதானம் எவ்வளோ பெரிய நன்மை பார்த்தீங்களா அதுக்கு தாங்க இயேசு வந்தார் அந்த இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார் உன் பாவத்தை நான் மன்னிப்பேன் உன் பாவத்தில் இந்த விடுதலை தருவேன் நான் உனக்கு நன்மை செய்வேன் என்று சொல்லி அப்போ இந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கத்தான் அவர் சிலுவைக்கு போனார் நம்முடைய பாவங்களை சுமந்தார் வேதத்தில் ஒன்று பேதர் ரெண்டு இருபத்தி நாலு வசனம் சொல்லுகிறது நாம் பாவத்துக்கு செத்தி நாம் நீதிமான்களாய் மாற இயேசு செலுவிலே நம்முடைய பாவங்களை சுமந்தார் மற்ற எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது நம்மை சுகமாக்குவதற்கு நம்முடைய நோய்களை செலுவிலே சுமந்தார் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது நம்முடைய சாபங்களை மாற்று சிலுவில இயேசு சாபம் ஆனார் ஏசை ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் வசனம் சொல்லுகிறது நம்முடைய பாடுகள் கண்ணீர் துக்கங்களை மாற்ற சிலுவிலை இயேசு பாடுகளை ஏற்றுக்கொண்டார் உங்களுக்கு நன்மை செய்ய எனக்கு நன்மை செய்ய தன்னையே சிலுவிலை பலியாய் கொடுத்தவர் அவர் மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்தார் அப்படி கைகளில் இன்றைக்கும் தழும்புகள் உண்டு நம்மை ஆசிர்வதிக்க நம்மை குணமாக்க நமக்கு அற்புதம் செய்ய உங்களுக்காக நீங்கள் அதை விசுவாசத்தை ஜெபிச்சா போதும் இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும் ஒரு நன்மை உங்களுக்கு ஒரு நன்மை செய்யத்தான் இயேசு வந்திருக்கிறார் நன்மை செய்கிறவராய் சுற்றி தெரிந்த இயேசு இன்றைக்கு உங்களுக்கு நன்மை செய்ய உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறார் எந்த தேசத்தில் இருக்கிறீங்க எந்த கிராமத்தில் இருக்கிறீங்க எந்த பட்டணத்தில் இருக்கிறீங்க எங்க இருந்தாலும் இயேசு எங்கும் வியாபித்திருக்கிற ஆண்டவர் அவர் முழு உலகத்திற்குரிய ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கிறார் பிரியமானவர்களே இன்றைக்கு ஆண்டவர் தன் செய்தியின் என்பது உங்களோடு பேசியிருக்கிறார் இல்ல இது உங்களுக்கான தெய்வ செய்தி ஆண்டவரே நேரடி அவங்கள்ட பேசியிருக்கிறார் அவர் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர் இன்னைக்கு பாவம் தான் அவங்களுடைய பிரச்சனை இப்ப நம்ம ஜெபிக்க போறோம் இயேசு விடுதலை தருவார் என்ன பாவம் மதுபானமா சூதாட்டமா போதைவசர்களா கோபமா எரிச்சலா வைராக்கியமா ஏதோ ஒரு பாவ குணம் தப்புன்னு தெரியுது மாற்றிக்கொள்ள முடியல நீங்க உங்களை மாற்ற முடியாது ஆனா இயேசு உங்களை மாற்ற முடியும் அதுக்கு தான் ஒரு செலுல மறியதா விசுவாசத்தோடு ஜெபித்தா போதும் எந்த பகுதியில் உங்களுக்கு மாற்றம் வேணும் விடுதலை வேணும் நீங்க முதல்ல அதை தீர்மானிக்கணும் எனக்கு இந்த பாவம் இந்த ரகசிய பாவம் யாருடையன்னு சொல்ல முடியாது என்னை பாதிக்குது எனக்கு விடுதலை வேணும் இப்போ சொப்பிங்க இயேசு விடுதலை தருவார் விடுதலை வேண்டும்ன்றவங்க முழங்கால் படிடுங்க அல்லது உங்கள் இருதயத்தில் கை வச்சு இயேசுவே இந்த பாவம் பாவ பழக்கம் பாவ சுபாவம் பாவ குணம் அதுலேருந்து எனக்கு விடுதலை நீ கேளுங்க தகப்பனே இந்த சகோதரனை பாரும் இந்த சகோதரியை பாரும் எனக்கு இந்த பாவத்தில் விடுதலை வேணும் இந்த பாவ அடிமையாக்கி வச்சிருக்கிறது இந்த பாவ பழக்கம் பாவ சுபாவம் பாவ குணம் ஐயோ என்னை அடிமையாக்கி வேதனைப்படுத்துகிறது இயேசுவே விடுதலை தாரும் இந்த பாவத்தின் வல்லமில் இந்த விடுதலை ஆகும் என் பாவ குணத்தை மாற்றும் எனக்கு ஒரு விடுதலையும் பரிசுத்தமும் வரட்டும் என்று யார் யார் இப்பொழுது ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக ஜெபிக்கிறேன் இந்த வாலிப தம்பிக்காக வாலிப மகளுக்காக ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படி வல்லமை அவர்களுக்குள்ளே இறங்கட்டும் ஒரு உண்டாகட்டும் ஏசு கிரிசு விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவியர்கள் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு ஏசு கிரசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும் அந்த பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில் அந்த பாவ சுபாவங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில் ஒரு பரிசுத்தம் தெய்வீக சுபாவம் அவர்களுக்குள்ளே வரட்டும் அந்த பாவத்தை கொண்டு வருகிற பொருளாதார ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்ளுகிறேன் அந்த அசுத்த சிந்தனைகளையும் அசுத்தமான பாவத்தை கொண்டு வருகிற அசுத்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்ளுகிறேன் விடுதலை உண்டாகட்டும் நல்ல ஒரு மாற்றம் உண்டாகட்டும் இன்று முதல் ஒரு பரிசுத்த சிந்தையும் பரிசுத்த எண்ணமும் அவளுக்குள்ளே வரட்டும் இனி இந்த பாவத்தை செய்யாதபடி பரிசுத்தலை காத்துக்கொள்ளும் கொள்ளும் கண்டு பிள்ளைகள் பாவத்தை அறிக்கையிட்டு செய்துட்டாங்க என்னென்ன ஆசிர்வாதத்துக்கு இந்த பாவம் தடையா இருந்ததோ அந்த தடையெல்லாம் அழகட்டும் அவளுக்கு நல்ல சுகத்தை கொடும் அவளுடைய படிப்பில் ஆசிர்வதித்து உயர்த்தும் காரியங்களை வாய்க்க பண்ணும் அவளுக்கு வெற்றிகளை கொடுத்த ஆசிர்வதியும் அவளை துக்கப்படுத்துகிற போராட்டங்கள் நீங்கி வெற்றியும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும் இன்றைக்கே ஒரு அற்புதத்தை கண்டு மகிழட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன் பிரியமானவர்களை தெய்வ செய்தியின் மூலம் தேவன்களோடு பேசியிருப்பார் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதிருங்கள் மீண்டும் அடுத்த தேச்சர்வாளன் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம் அதுவரைக்கும் தெய்வ கிருபை உங்களோடு இருப்பதாக ஆமேன் 628 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 211 Our phone number zero four six three nine three five three five three five, Info at Jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.